Friends, welcome to Saran's food zone. நம்ம இன்னைக்கு ஹோட்டலில் கல்யாண வீடுங்களில் சாப்பிட்ற மாதிரி rava kesari எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேசரி பண்ணுறதுக்கு ஒரு கப் ரவை எடுத்துக்கங்க, ஒன்றரை கப் சுகர் எடுத்துக்கங்க, அரை கப் நெய், அரை கப் எண்ணெய் எடுத்துக்கங்க. நான் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை, ஒரு பிஞ்ச் ஃபுட் கலர், ஒரு பிஞ்ச் உப்பு, நாலு ஏலக்காய். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க எண்ணெயும் நெய்யிலிருந்து பகுதியை ஊற்றிடலாம். மீதி இருக்கட்டும். இது சூடேறின உடனே முந்திரி பருப்பை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு ஓரளவு வறுபட்டுட்டு இருக்கும்போதே நம்ம திராட்சையும் சேர்த்து நல்லா வறு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது வறுபட்டுருச்சு. வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போது அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் ரவையை சேர்த்து நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியமாக வச்சே வறுத்து எடுத்துக்கோங்க, அதிகமாக வைக்க வேண்டாம். இந்த மாதிரி நம்ம நெய்லையும் எண்ணெயிலையும் சேர்த்து ரவையை வறுக்கும்போது தான் கேசரி ரொம்ப சாஃப்டாக வரும். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் சுகர் கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய இனிப்பை பொறுத்து கூட குறைச்ச பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் ரவையோடு சுகர் சேர்க்கும்போது ரவை வேகாதோ அப்படின்னு நினைக்க வேண்டாம், நல்லாவே வெந்துடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது தான் ரவை நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போது ரெண்டரை கப் சுடுதண்ணி ஊற்றிடலாம். ஸ்டவ்வை மீடியமாகவே வச்சு நல்லா கட்டி விழுகாமல் கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு பிஞ்ச் ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க குங்குமப்பூவை கொஞ்சம் சுடுதண்ணியில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உப்பும் மறக்காமல் சேர்த்துக்கங்க. அப்போ தான் அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதே அளவுகளோடு கேசரி செய்யும்போது ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் வரும். நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் இதே சாஃப்டாக இருக்கும். இப்போது நம்ம மீதி எடுத்து வச்சுருக்க நெய்யையும் எண்ணெயையும் இதில் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போது ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு விட்டுறலாம். இப்போது ஓப்பன் பண்ணிடலாம். ஏழு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு ரவையெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்கு. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துடலாம். அதோடு நாலு ஏலக்காயை தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். ரெண்டு மூணு டைம் கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கல்யாண வீட்டு rava kesari ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.